ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலின் வெளியாகி இருக்கும் செம்மையான அப்டேட் தான். வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? சண்முகம் வந்து இது நாள் வரை வந்து பரணியை வந்து அவ்வளவோ புரிஞ்சுக்கிட்டு கிடையாது. அதாவது வந்து ரொம்பவே பரணி மேலே வந்து அன்பாக இருப்பாங்க. ஆனால் வந்து பரணியை வந்து அவ்வளோவா வந்து மனசை புரிஞ்சுக்கிட்டதே கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து புலம்புறாங்க சண்முகம். அது மட்டும் இல்லாமல் வந்து இசைக்கு இந்த வீட்டை விட்டு போகிறதுக்காக வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து நான் வந்து கொஞ்ச நாள் போய் அங்கே இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பரணியோட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பரணி கிட்ட வந்து ஏல பரணி, உனக்கு ஏல வந்து குழந்தைய பற்றி வந்து நீ யோசிக்கவே இல்லை, குழந்தை மேலே உனக்கு ஆசையே இல்லையா பரணின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட பரணி வந்து ரொம்பவே வந்து அழுகுறாங்க. ஆனால் வந்து இசைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ஏலா இப்போ நான் எதுவும் தப்பாக கேட்டேன்னா ஏன் அழுகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இசைக்கு, நீ கரெக்டாக தான் கேட்ட, ஆனால் வந்து என்னால் வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நீ சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு வந்து இந்த குழந்தை மேலே ஏன் வந்து ஆசையே வரமாட்டேது அப்படின்னு சொல்லி வந்து இசைக்கு மீண்டும் கேட்குறாங்க. இதை கேட்ட பரணி வந்து எனக்கா குழந்தை மேலே ஆசை இல்லை, எனக்கு வந்து நாலு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை இருக்குது, அந்த நாலு குழந்தைங்களை எப்படிலாம் வளர்க்கணும்னு நான் நினச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க கரெக்டாக சண்முகம். ஆனால் வந்து என்ன பரணி சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் இசைக்கு, எனக்கு வந்து நாலு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை, அந்த குழந்தைகளை எப்படிலாம் ஆராட்டி சீராட்டி வளர்க்கணும் தெரியுமா, நான் வந்து அந்த ஆசைகள்லாம் வந்து என்னோட கனவுகளுக்காக வந்து என் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிட்டேன். ஆனால் வந்து இப்போதைக்கு சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் இசைக்கு நான் வந்து குழந்தைய பற்றி நான் இதுவரை யோசிக்கவே இல்லை. ஆனால் வந்து எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், என்னோட வாழ்க்கையில் வந்து நான் எவ்வளவெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறேனோ அதுக்கெல்லாம் வந்து குழந்தை வந்து ஒரு தடையாக இருந்துடக்கூடாதுன்னு நினச்சி தான் வந்து என்னால் குழந்தைகளை நல்லா பார்க்க முடியாதுன்னு நினச்சி தான் வந்து குழந்தையே வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் இசைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இசைக்கு. இதெல்லாம் வந்து சண்முகம் கேட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. பரணியும் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ சண்முகம் வந்து வெளியில் வந்து வந்து இது இது கூட நம்ம வந்து புரிஞ்சுக்காம நடந்துட்டோமே, இதை கூட வந்து நம்மளால் பரணியை பற்றி புரிஞ்சுக்கலையே, பரணி நம்மளுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கான், ஆனால் வந்து பரணியோட மனசில் இதுதான் இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கவே இல்லையேன்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. பரணி, உன்னை நல்லபடியாக வந்து நான் உனக்கு அமெரிக்கா அனுப்பி விடுவேன், கண்டிப்பாக வந்து உன்னோட கனவுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வந்து நான் உன்னை வந்து கண்டிப்பாக அமெரிக்கா வந்து நல்லபடியாக போக வைப்பேன்னு சொல்லி ரொம்பவே மரத்துக்கிட்ட நின்று முட்டி அழுகுறாங்க. கண்டிப்பாக வந்து உன்னோட வாழ்க்கையில் வந்து நான் வந்து உனக்கு வந்து பக்க பலமாக இருப்பேன், உன்னோட கணவராக மட்டும் இல்லாமல் உன்னோட ஃப்ரெண்டாகவும் இருப்பேன் பரணின்னு சொல்லி ரொம்பவே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது வந்து கரெக்டாக வந்து வைகுண்டம் வந்துடுறாரு. வைகுண்டம் வந்து என்னடா ஏன்டா அப்படின்னு கேட்கும்போது ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணி அமெரிக்கா போகாதவனுக்கு எல்லாத்தோட வாழ்க்கையும் சரி பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வீரா கிட்ட பேசும்போது வீரா வந்து ஒர்க்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இசைக்கு இசைக்கையும் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து ரத்னா வாழ்க்கைக்குள்ளே வராங்க. ரத்னா வாழ்க்கையில் வந்து அறிவழகின்ட்ட போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வந்து ஏன் இசைக்கை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ரத்னா வந்து ரத்னா கிட்ட வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருது. அப்போ வந்து பரணியை பார்த்து வந்து ரொம்பவே கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வந்து அமைதியாகவே இருக்க மாட்டியா, ஏன் பரணி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு வந்து சண்முகம் வந்து
ரொம்பவே சந்தோஷமானாங்க. இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க.